தேசிய நெடுஞ்சாலைகளில் சட்ட விரோதமாக நட்ட கொடி கம்பங்களை அகற்ற தமிழக அரசு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. தமிழ்நாடு அரசு காவல்துறை மீது இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் உயர் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு. தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைக்கப்பட்ட கொடி கம்பங்களை அகற்றுவதற்கு தமிழக அரசு ஒத்துழைப்பு அளிப்பதில்லை என்று குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. NHAI குற்றச்சாட்டிற்கு பதிலளிக்கும்படி தமிழ்நாடு அரசுக்கு தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஸ்வரி வழங்க கேட்கலாம். மகேஸ்வரி, விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
ஸ்ரீதர், தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலைகளில் அரசியல் கட்சிகள் சட்டவிரோதமாக கொடிக்கம்பங்களை நட்டு வருவதாக கூறி சென்னையை சேர்ந்த வழக்கறிஞரான ராமலிங்கம் என்பவர் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்திருந்த அந்த மனுவில் கூறுவது என்னவென்றால், நெடுஞ்சாலைகளில் கொடிக்கம்பங்களை நடுவது பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும், பள்ளி வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்களுடைய போக்குவரத்து பாதிக்கப்படுவதாகவும், தேசிய நெடுஞ்சாலைக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமித்த அரசியல் கட்சிகள் தங்களுடைய அரசியல் மேடையாக பயன்படுத்துவதாகவும் அந்த மனுவில் அவர் தெரிவிக்கிறார். மேலும் சென்னை முதல் தடா வரை மற்றும் மேலும் கோயம்பேடு முதல் மதுரவாயல் உட்பட 3 பகுதிகளில் 40 சட்டவிரோத கொடிக்கம்பங்கள் உள்ளதாகவும், மதுரவாயல் முதல் வாலாஜாபேட்டை இடையே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 34 சட்டவிரோத கொடிக்கம்பங்களும், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் 14 சட்டவிரோத கொடிக்கம்பங்களும் இருப்பதாக தகவல் உரிமை ஆணையம் சட்டத்தின் கீழ் கேட்ட கேள்விக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையமானது பதிலளித்துள்ளதாகவும் அவர் தாக்கல் செய்திருந்த அந்த மனுவில் தெரிவிக்கிறார். இந்த சட்டவிரோத கொடிக்கம்பங்களை அகற்ற உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் கோரிக்கையாக முன்வைக்கிறார். இந்த நிலையில் தான் இந்த மனுவானது இன்றைய தினம் தலைமை நீதியரசரான சஞ்சய் கங்கபூர்வாலா மற்றும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வு இன்றைய தினம் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் சார்பில் சட்டவிரோதமாக அரசியல் கட்சிகள் அமைத்துள்ள இந்த கொடிக்கம்பங்களை அகற்ற தமிழக அரசும் காவல்துறையும் ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என்று ஒரு புகாரை தற்போது தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழக அரசினுடைய தலைமை செயலாளரை தாமாக முன்வந்து எதிர்மனுதாரராக சேர்ந்த தலைமை நீதியரசர் அமர்வானது நெடுஞ்சாலைகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற ஒத்துழைப்பு அளிப்பதில்லையா என்பது குறித்து விளக்கம் அளிக்க உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் இந்த வழக்கு விசாரணைகளை மார்ச் 11ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். மேலும் நெடுஞ்சாலைகளில் உள்ள இந்த சட்டவிரோத கொடிக்கம்பங்களை அகற்றும்படி உயர்நீதிமன்றம் பல உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய நீதியரசர்கள் அவற்றை அகற்றாதது குறித்து நீதிமன்ற அவமதிப்பு செயல் எனவும் எச்சரிக்கை ஒன்றையும் தற்போது தமிழக அரசுக்கு விடுத்துள்ளார்கள். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி மகேஸ்வரி.